கேட்குறார். யூதர்கள் உண்ணுகிற கோஷர் உணவு Islam த்தில் அனுமதிக்கப்பட்டதா? கோஷர் உணவு பற்றி ஆங்கிலத்தில் உள்ள இரு கட்டுரைகள் குறிப்பிட்டுள்ளேன், கீழே இருக்கார். அதாவது அந்த கோஷர் உணவுண்டா என்னன்னு கேட்டால், இப்போ நம்ம Islam த்தில் வந்து ஹலால்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஹலால் முத்திரை போட்டால் நம்ம சாப்பிட்ருவோம். ஹலால் போடலைன்னா டவுட்டாக பார்ப்போம். அந்த மாதிரி கோஷருங்கிறது உணவுக்கு பேர் அல்ல. கோஷருங்கிறது குறிப்பிட்ட ஆடு மாடு அதுக்கு பேர் கிடையாது. கோஷருங்கிறது யூதர்களுடைய ஹலால். யூதர்கள் எந்த உணவை சாப்பிடலாம்னு இருக்குதோ அந்த உணவுக்கு வந்து யூத பாதிரிமார்கள் என்ன செய்வாங்க, இது கோஷர் அப்படின்னு என்ன செய்வாங்க. கோஷர்னா ஹலால்னு வச்சுக்கிறேங்க, நம்ம ஹலாலுங்கிறோம்ல, அது மாதிரி அவன் வந்து எல்லாத்தையும் சாப்பிட மாட்டான். யூத கிறிஸ்தவர்கள் எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க, யூதர்கள் வந்து எல்லாத்தையும் சாப்பிட மாட்டாங்க. அவங்க சில விஷயங்கள் அவங்கள வேதத்தில் எதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் தொடவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்கத்தில் இருக்கிறதுனால அப்போ க இந்த நவீன காலத்தில் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்ற நிலை வருது என்பதற்காக அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த கோஷர் முத்திரை இருந்தால் தான் சாப்பிடுவோம் என்று யூத மதத்தில் பிடிமானமாக உள்ளவர்கள் வந்து இருக்கிறாங்க. அதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா, சில நிறுவனங்களில் வந்து உணவுகளை தயாரிக்கும் போது அந்த யூத பாதிரிகள்கிட்ட போய் முறையாக நற்சான்று வாங்கி இது கோஷரு சீல் வைப்பாங்க. அந்த சீல் முத்தி ஹலால் போடுற மாதிரி கோஷர்னு போட்டிருப்பாங்க. இந்த கோஷருங்கிறது அதுதான் சொல்கிறாங்க. கோஷர்னு போட்டாலும் ஹலாலான்னு கேட்டால் அப்படி சொல்ல முடியாது. அவங்க கோஷர் என்று எதையெல்லாம் சொல்கிறாங்கன்னு கேட்டால், மூணு வகையான உணவு இருக்குது அவங்க அவங்க கணக்கு பிரகாரம். ஒன்று வந்து இறைச்சி வகை, இறைச்சி வகை உணவு. ரெண்டாவது வந்து பால் வகை, பால்லேருந்து இருக்கக்கூடிய பால், வெண்ணெய், நெய், தயிர், மோர், அதுலேருந்து வரக்கூடிய அது ரெண்டாவது வகை. மூணாவது வந்து பறையுண்டு போட்டிருக்காங்க. அது பறையுண்டா எதுன்னு கேட்டால் மீன், முட்டை. மீன்டா எல்லா மீனும் கிடையாது, துடுப்பும் செதிலும் உள்ள மீன் தான் சாப்பிடுவாங்க. இந்த மீனுக்கு வந்து துடுப்பு, துடுப்புன்னு அப்படி கை மாதிரி இருக்குங்கள, அந்த கை மாதிரி இருக்க வேண்டும். செதில் சீக்கிரம்ல அது மாதிரி வலு வலுவல்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி மீனை சாப்பிட மாட்டாங்க. துடுப்பு செதில் உள்ள மீன், முட்டை, அது மாதிரி தாவர உணவுகள், இது எல்லாமே வந்து பறையுண்டு மூணாக பிரிச்சிருக்கிறாங்க. மூணு வகையான உணவு இருக்கிறது. இதில் வந்து இறால், நண்டு, சிப்பி, மட்டி இதுகள்லாம் சாப்பிடக்கூடாது அவங்களுக்கு. அவங்க யூதத்தில் வந்து கடலில் உள்ளதில் அவங்க வந்து மீனில் கூட இந்த ரெண்டு வகையான மீன், துடுப்பும் அதற்கான செதிலும் இருக்கணும். அந்த மீன் மட்டும்தான் அவங்க சாப்பிடணும். வேறு எந்த மீனையும் சாப்பிடக்கூடாது. அதனால் நண்டு, சிப்பி, இறால் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அப்போ என்ன செய்யறான்னு கேட்டால், அந்த மீன்லேருந்து தயாரிக்கிறான்னு வைங்க, நண்டுலேருந்து தயாரித்தாங்கன்னா அதுக்கு வந்து கோஷர் கொடுக்க மாட்டாங்க இவர்கள். அது கோஷருக்கு முத்திரை கொடுக்க மாட்டாங்க. இந்த நண்டு இதெல்லாம் கலந்துருக்கான்னு பார்ப்பாங்க. பார்த்து அப்படி இல்லைன்னு சொன்னால் அதுக்கு ஒரு கொடுத்துருவாங்க. அதில் வகை பன்னெண்டு வகை வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு வகைக்கும் ஒரு முத்திரை கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி உள்ள தாவர வகைங்களுக்கும் வச்சுருக்கிறாங்க. இப்படி வந்து ஒரு முத்திரையை வாங்குறதுக்கு பேர் தான் கோஷர். அதில் வந்து இப்போ இறைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் அவங்களுடைய கண்ட்ரோல் கண்டிஷன் பிரகாரம் இறைச்சியில் பால் சேர்க்கவே கூடாது. பால் சேர்த்தா ஹராமாயிரும். இறைச்சியோடு சேர்த்து பாலையும் சேர்த்து ஒரு உணவை தயாரிச்சான்னு வைங்க, அதுக்கு வந்து முத்திரை கொடுக்க மாட்டாங்க கோஷருங்கிறது. அவங்க இறைச்சியை சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் ஆறு மணி நேரத்துக்கு பால் சாப்பிடக்கூடாது. இறைச்சி சாப்பிட்ட உடனே இறைச்சியோடவும் பால் சாப்பிடக்கூடாது. இறைச்சி சாப்பிட்ட பிறகு ஆறு மணி நேரம் வெயிட் பண்ணி தான் என்ன செய்யணும், பால் சாப்பிடணும். அதனால் பாலையும் இறைச்சியும் சேர்த்துட்டாங்கன்னு சொன்னால் அதில் வந்து அவங்க அதை வந்து முத்திரை கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா அந்த மூணு வகை இருக்குல்ல, மூணு வகைக்கும் அவங்க தனித்தனி பாத்திரம் வச்சுருக்கணும். இறைச்சி சமைக்கிற பாத்திரத்தில் இந்த பால் பதார்த்தங்களை சமைக்கக்கூடாது. காய்கறி மீன் சமைக்கிற இதில் வந்துக்கிட்டு இறைச்சி சமைக்கக்கூடாது. மூணுக்கும் தனித்தனியான பாத்திரங்களை வைத்திருக்க வேண்டும். அதெல்லாம் சரியாக இல்லாட்டி அந்த கோசர் கொடுக்க மாட்டான். இறைச்சி, அதாவது காய்கறி சமைக்கிற பாத்திரத்திலேயே இறைச்சியும் சமைச்சான்னு சொன்னால் அதை வந்து அவங்க இது ஹலால்னு சொல்லி தரமாட்டாங்க. அப்போ அதெல்லாம் அதெல்லாம் போய் பார்க்கணும். அதெல்லாம் அந்த யூத பாதிரிமார்கள் போய் பார்த்து உறுதி செஞ்சு அவங்க என்ன செய்வாங்க, இது கோசரு கோசரு இல்லைன்னு கொடுப்பாங்க. கோசர்னு போட்டால் கண்ணை மூடி சாப்பிட்டு போயிடுவாங்க யார், யூதர்கள் வந்து. அதில் வந்து அதில் இறைச்சிலையும் வந்து நிறைய வகை வச்சுருக்குறாங்க. இறைச்சின்னு சொன்னால் பசுக்களை சாப்பிடலாம், செம்மறி ஆடு சாப்பிடலாம், வெள்ளாடு சாப்பிடலாம், அது மாதிரி ஆட்டு குட்டிகளை சாப்பிடலாம், எருது சாப்பிடலாம், மான் சாப்பிடலாம். இதில் வந்து முன்பகுதி மட்டும்தான் சாப்பிடணும். நல்லா விளங்கிருங்க. ஆடு சாப்பிட்றா இருந்தால் அந்த கடைசிக்கு ரெண்டு கால் இருக்குல்ல, பின்கால், அந்த பின்கால் பகுதியை வெட்டி தூக்கி எறிஞ்சிடணும். அதை சாப்பிடக்கூடாது. அதுக்கு முந்தி உள்ள பகுதி மட்டும்தான் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஹலால். அப்போ அந்த கோசரில் வந்து அதெல்லாம் பார்ப்பாங்க. நீ எதில் வந்து தொடை சந்து போட்டிருக்கா, இது கோசர் இல்லைன்றாங்க. முன்கால் தலை அந்த முன்பகுதி அதை தான் சாப்பிடணும். பின்பகுதி என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்து என்ன செய்வாங்க, முடிவு பண்ணுவாங்க. அது மாதிரி கோழி, வாத்து, காடை, புறா, வான்கோழி இதையெல்லாம் சாப்பிடலாம். அது மாதிரி வந்து ஒரே வெட்டாகத்தான் வெட்டணும். அதெல்லாம் கண்டிஷன் இருக்குது. அதுக்குன்னு ப சனது வாங்கியிருக்கணுமா, பயிற்சி பெற்று சான்று வச்சுருக்கணும். இவர் அறுக்கிறதுக்கு நற்சான்று பெற்றவர், அவர் கொண்டா சர்டிஃபிகேட்டை காட்டி தான் அறுக்கணும். சும்மா கண்டவன்லாம் மோதினார் மாதிரி அறுக்க முடியாது நம்ம இருக்கிற மாதிரி. அதுக்குன்னு என்ன செய்வாங்க, யூத பாதிரிகள் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்து வச்சுருப்பாங்க, அவங்க தான் அறுக்கணும். அந்த மாதிரிலாம் வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி வந்து இறைச்சியை கூட அறுத்து உடனே சாப்பிடக்கூடாது. ஊற வச்சு அந்த கலர் சிவப்புலாம் போகிற அளவு கழுவணும். போனால் ஒரு சக்கை தான் திங்கிறாங்க, ஒரு ருசியும் இருக்காது அவங்க தான். சரி, இறைச்சி என்ன செய்யணும், தண்ணியில் ஊற்றி கழுவி அந்த திருப்பி திருப்பி கழுவணுமா. அந்த கலரே இல்லை, சிவப்பு கலர் இல்லைன்றவுடனே ரத்தம் அப்போ தான் இல்லை, ஓடுற ரத்தம் நமக்கு ஹராமு, அவங்களுக்கு எல்லா ரத்தமும் ஹராம்னு விளங்கிட்டாங்க இவ்வளோ இருக்குது. அதனால் அந்த மாதிரி கண்டிஷன்லாம் வச்சுக்கிறாங்க. முட்டையை கூட உடைச்சி அதை உடைச்சி பார்க்கும்போது அதில் சிகப்பாக ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த முட்டை ஹராமாயிரும்.
அவங்களுக்கு முத்திரை கொடுக்க மாட்டாங்க. முட்டையில் கேக்கு செய்கிறா இருந்தால் கூட ஒவ்வொரு முட்டையும் சோதிக்கப்படணும். ஏன்னா உள்ளே உடைச்சாதான் தெரியும். நூறு முட்டையும் உடைக்கணும், பத்து முட்டை அதில் வந்து சேப்பு கலர் ஏதாவது இருக்கும், இந்த கரு உண்டாகிற மாதிரி. அந்த முட்டையை தூக்கி என்ன செஞ்சு போட்டுடணும், சாப்பிடக்கூடாது. அது மாதிரி பன்றி, முயல், அணில், ஒட்டகம், கங்காரு, குதிரை, கழுகு, ஆந்தை, பருந்து இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் அந்த கோசர் தரமாட்டாங்க. அதே மாதிரி வந்து காய்கறி பழங்களாக இருந்தால் அதில் ஒவ்வொன்றையும் போய் என்ன செய்யணும், இந்த பாதிரியார் போய் பார்த்து பூச்சி கூடாதான், பூச்சி இருந்தால் ஹராமாகி போயிடும். பூச்சி வண்டு கிண்டு தொலைச்சிருந்தால் அது முத்திரை கொடுக்க மாட்டார். அப்படி அந்த மாதிரி அதுக்குன்னா வந்து க கண்டிஷன் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி மதுவுக்கு கூட மது அவங்களுக்கு முக்கியமான உணவு. மது இல்லாமல் அவங்க வாழ்க்கையே கிடையாது. அப்போ மதுவை கூட கோஷர்னு கொடுத்துருப்பாங்க. கோஷர்னு என்ன செய்வாங்க, இது முறைப்படி தயாரிக்கப்பட்ட மதுவு, அதுக்குன்னு தனி பாத்திரம் வச்சுருக்கணும். அதில் தயாரிக்கிற அந்த மது கூட என்னவா இருக்கணும்னா, இப்போ நம்ம சொன்னோம்ல மூணு வகையான உணவு, அது சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கணும். அதில் இல்லாத வேற ஒன்று கலந்து மது தயாரித்தாங்கன்னா அந்த மது சாப்பிடக்கூடாது. அப்போ மது கரெக்டாக செய்ய தயாரிக்கப்பட்டிருக்கான்னு இப்போ ஒழுங்கு வச்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் சேர்த்து இதுக்கு ஒரு சான்றிதழ் வாங்குறதுக்கு பேர் தான் என்னது, கோஷர். கோஷர்னால் அது உணவுக்கு பேர் இல்லை. கோஷருங்கிறது பச்சை கலரு, சிவப்பு கலர், பல கலர் கொடுத்துருப்பாங்க. முட்டைக்குன்னா அதுக்கு ஒரு கோஷர் வச்சுருப்பாங்க. அது மாதிரி பாத்திரம்லாம் கரெக்டாக இருந்தால் அதுக்கு ஒன்று முத்திரை வச்சுருப்பாங்க. அதுக்கு அவங்க தே அவங்க யூத மதத்தில் உள்ளவங்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, இந்த கோஷருக்கு இந்த அர்த்தம் அப்படின்னு. அதனால அந்த கோஷர்னு போட்டோன்னே இவர் கேள்வி என்னன்னு கேட்டால், இந்த கோஷர்னு போட்டால் நம்ம சாப்பிட்லாமாங்கிறார். அதான் கேள்வி. கோஷர்னு போட்டதில் வந்து காய்கறி வகையில் பஞ்சாயத்தே இல்லை, நல்லா சாப்பிட்டு போயிடலாம், பிரச்சனை இல்லை. நம்ம தான் யாரு ஏதாவது யாரும் தான் சாப்பிட்லாமே. காய்கறி விஷயத்துக்கு வந்து அவங்க கூ தனி பாத்திரத்தை ஆக்கினா என்ன, பல பாத்திரத்தை கலந்தாக நமக்கு என்ன, அது காய்கறி, அது பிரச்சனை இல்லை. முட்டையை பொறுத்த வரைக்கும் அவங்க முட்டையை வந்து கோசர் கூட நம்ம சாப்பிட்லாம். ஏன்னு கேட்டால் நமக்கு அதை ந அந்த ரத்தம் உள்ளதை கழிச்சிட்டா கூட இது ஹலாலானது தானே, நமக்கு சாப்பிடக்கூடிய முட்டை தான் நம்ம இருக்குது. மாமிசத்துக்கு சொன்னாங்கன்னு சொன்னால் நம்ம சாப்பிட முடியாது. அவங்க கோசர்னு சொன்னதுனால என்னட்டா அவங்க வந்து முறைப்படி இப்போ கழுத்தை வெட்டு ஒரே வெட்ட வெட்டணும்னு வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரியா ஒரு விஷயமா போய் விடுகிறது. அது போக அதில் வந்து நிறைய என்ன மாதிரி செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியலை. அதில் வேணால் ஒரு டவுட்டு வரும். அதை கூட என்ன செஞ்சுருக்காங்க நவீன காலத்தில் வந்து அகல கிதாப்னு இவங்க தானே, யூதர்கள் தானே, இவங்க இருக்கிறது உன்றது வந்து அல்லாஹ் வந்து Quran இல் ஹலால் ஆக்கிட்டான். யூதர்கள் தான் அகல கிதாப், அதை மாற்று கருத்து இல்லை. அதனால் இந்த கோஷர் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் இறைச்சியை கொடுத்தாலும் நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடலாம். ஏன்னா அவங்க சாப்பிட்ற உணவும் நம்ம ஹலாலான உணவாக தான் இருக்குது. ஹராமானது எந்த உணவும் நம்ம பன்றி நம்ம சாப்பிட மாட்டோம், அவனும் சாப்பிட மாட்டேங்கிறான். அதே மாதிரி வந்து குதிரையை சாப்பிட மாட்டேங்கிறான். நிறைய விஷயங்களை கழிச்சிடுறான். நம்ம சாப்பிட்ற மாதிரி ஆடு மானு அதில் தான் அவனும் சாப்பிட்றான். அப்போ சாப்பிடக்கூடிய உணவுகளை அவன் செய்கிறதுனாலையும் அவன் வந்து அல்லாவுடைய இப்போ யூதர்களை அறுத்ததை உண்ணலாம்னு அல்லாஹ் சொன்ன காரணத்தினாலையும் அவங்க முறைப்படி அறுத்துக்கப்பட்டிருக்குமே ஆனால் அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் ஓய் நகைலாம் கலந்து கலக்கலான்னு வச்சுருப்பாங்க. அப்படி இருந்தால் நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டியது. அதான் கோஷங்கிறது. இப்போ நம்ம நாட்டில் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ ஹலால்னு வச்சுக்கிறாங்கல்ல, ஹலால் முத்திரை, இந்த மாதிரி கள்ள பயிலும் அங்கே கிடையாது. நம்ம இதில் நினச்சோன்னா ஹலால் கார்பரேஷன் வச்சுக்கிட்டு கண்ட கண்ட பொருளுக்குன்னா ஹலால் கொடுத்துட்றாங்க. ஒரு கம்பெனிக்கு ஹலால் கொடு, கம்பெனிக்கு ஹலால் கொடுக்க முடியாது. ஒவ்வொரு பொருளுக்கு போய் பார்த்து பார்த்து கொடுக்கணும். இந்த கம்பெனியுடைய சிக்கன் ஹலால்னு சர்டிஃபிகேட்டை கொடுத்து விட்றாங்க. அவன் ஒவ்வொரு நாளும் அறுக்கிற ஒவ்வொரு கோழியையும் பார்த்துட்டு என்ன செய்யணும், இது முறையாக அறுக்கிறான்னு பார்த்து சர்டிஃபிகேட் கொடுக்குற ஒரு விஷயம். அது ஒரு காசு வாங்கி கொண்டு ஹலால் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்காக வேண்டி சென்னையில், பாண்டிச்சேரியில், பல ஊர்களில் என்ன செய்கிறாங்க, இது ஒரு கள்ளத்தனமான ஹராமா ஹராமை ஹலாலாக்கக்கூடிய வியாபாரம் சிலர் பண்ணுறாங்க. அந்த வேலையை அவன் செய்ய மாட்டான். யார்? யூதர்கள் கரெக்டாக அந்த பாதி முறையை பயந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்து அந்த ஆக்கிற இடத்துக்கே போய் சட்டி தனியாக வச்சுக்கிறியா, பொட்டி தனியாக வச்சுக்கிறியா, முட்டை கேக்கு செய்கிறா இருந்தால் ஒவ்வொரு கேக்குக்கும் போய் பார்ப்பானுவோம். அந்த கேக்கில் இந்த முட்டையெல்லாம் இல்லை, இந்த முட்டை தான் இருந்துச்சுன்னு நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அப்படி துல்லியமாக பார்த்து அவங்க செய்கிறதுனால அது அவங்களுக்கு நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். நமக்குள்ள என்னென்னு கேட்டால் காசை வாங்கி கொண்டு எதுக்கு பீரு பிராந்திக்கெல்லாம் போட்டு விட்ருவாங்க. மூத்திரம் இருக்க நம்ம ராம்தேவ் போடுறாரு கோமூத்திரம், அதில் ஹலால் போட்டிருக்காங்க. கோமூத்திரத்தில் என்ன செய்கிறாங்க, ஹலால்னு போட்டிருக்காங்க. காசு தான், காசுக்கு இந்த ஹலால்னு கொடுக்குறவங்க நம்பி நான் சாப்பிட்றாதீங்க. முஸ்லீம் நாடுகளில் ஹலால்னு கொடுத்தா கரெக்டு. இங்கே முஸ் இங்கே இந்தியாவில் இருந்துக்கிட்டு ஹலால்னு கொடுக்குறவங்க எல்லாருமே காசு வாங்கி கொண்டு இல்லாததெல்லாம் கொடுத்துட்றாங்க. இதை ஒரு உதாரண சம்பவத்தோடு உங்களுக்கு சொல்லி காட்டலாம். சம்சுதீன் காசிமின்னு மக்கா பள்ளியில் இமாமா இருந்தார். அவர் இமாமா இருக்கும்போது ஒரு இந்த கே ஒரு கோழிக்கு அந்த கேஎஃப்சியா சுகுணா ஏதோ ஒன்று, அந்த கோழிக்கறியில் வந்து ஹலால்னு உத்தர வச்சுருந்தாங்கல்ல, அது ஃபோன் பண்ணி இவர் கேட்குறாரு, நீ ஹலால்னு போட்டிருக்க எதை வச்சு நீ போட்ட? அந்த ஃபோன் உரையாடல் அதை அப்போ பரப்பி விட்டார் அவர். அது கரெக்டாக நல்ல வேலை செஞ்சார் அவர். கேட்கும்போது என்ன செய்கிறான், இல்லை ஹலால் யார் யார் அறுக்குவா, அறுக்குன்னா அங்கே அறுத்த தான் வரும் சொல்கிறாங்க. முதல் நாள் அறுக்கிறது கிடையாது. அப்போ ஒரு முதல் கோழியை மட்டும் அறுத்துட்டு போயிடுவார், மற்றவங்க நாங்களும் அறுத்து கொடுக்குறோம். முதல்ல வருவாராம் முதலினார், ஒரு கோழி அறுப்பாராம், மீதி உள்ளதெல்லாம் நீங்கள் அறுத்துக்கிறேன்னு போயிடுவாராம். அவர் அதான் ஹலாலாம். இந்த மோதினார் அனுப்பி விட்றது தான் ஹலால். இதுக்கு போய் ஹலால் கொடுத்துருக்கலான்னு பிடிச்ச அவர் திட்டி இணைஞ்சார், அந்த பதிவு போட்டிருந்தார். அதனால் நம்ம ஆளுக்க வந்து இந்த ஹலால் ஹராமில் வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க. இந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இலங்கையில் இந்த மாதிரி கள்ள வேலை பார்க்குறாங்க. இலங்கையில் அது பிரச்சனையாகி ஹலால் ஹராமுங்கிற பிரச்சனை வந்துச்சு. அதனால் இவங்க வந்து ஒரு தொழிலுக்காக வேண்டி காசு பெருசாக கொடுத்தோம்னா சர்டிஃபிகேட் அடித்து கடையில் தொங்க விட்டுறான், இங்கே உள்ள அனைத்தும் ஹலால்னு. இப்படி முதல் சொல்ல இயலுமா? அனைத்தும் ஹலால்னு அன்றாட சமையலில் நீ பார்க்கணும். அனைத்தும் ஹலால்னு இப்படி சொல்லுவ, இன்னைக்கு அறுத்த ஆள் ஹலாலா நேற்று அறுத்த ஆள் ஹலாலான்னு அப்படின்னு நீ பார்க்கணும். டோட்டலாக சர்டிஃபிகேட் போட்டுட்டு ஹலால் சர்டிஃபிகேட் வாங்கிட்டோங்கிறாங்க. இதுகளை நம்பி நம்ம நினைச்சிடக்கூடாது, ஹலால்னு நினச்சிடக்கூடாது. அவங்கள்ட்ட இது கிடையாது. அவங்க அந்த வகையில் நேர்மையாக இருப்பாங்க. அந்த அந்த காசு வாங்கிட்டு அப்படிலாம் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. கரெக்டாக இருந்தால் தான் அந்த கோஷருங்கிறது வாங்க முடியும்.